யாழில் அதிநவீன கரணி வகுப்பறைகள் மற்றும் தேர்ச்சி பெற்ற விரிவுரையாளர்கள் அடங்கிய ஸ்லிட் நொதர்ன் யூனியில்
தமிழ் மக்களுக்கு நிரந்தரமான அரசியல் தீர்வை பெறுவதற்காக வாய்ப்பை உருவாக்க வேண்டும், சாணக்கியன் தெரிவிப்பு. தமிழ் பொது வேட்பாளர் தெரிவு விரைவில், CV Vigneswaran அறிவிப்பு. ஜனாதிபதி தேர்தலில் தேசிய மக்கள் சக்தியே வெற்றி பெறும், அனுரகுமார திசாநாயக்க தெரிவிப்பு. நாடாளுமன்ற உறுப்பினர்களின் வீடுகளை எரிப்பது நியாயமானது, நாமல் பகிரங்கம். காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளுக்கு சர்வதேசம்தான் உதவ வேண்டும், raviharan தெரிவிப்பு. பலிக்கு பழி வாங்க துடிக்கும் ஈரான், சமருக்கு தயாராகும் உலக நாடுகள். பேச்சுவார்த்தைகளூடாக தமிழ் மக்களுக்கு நிரந்தரமான அரசியல் தீர்வை பெறுவதற்காக வாய்ப்புகளை உருவாக்கக்கூடிய சூழலை நாங்கள் அமைத்துக் கொள்ள வேண்டும் என மட்டக்களப்பு மாவட்ட தமிழ் தேசிய கூட்டமைப்பின் நாடாளுமன்ற உறுப்பினர் இரா. சாணக்கியன் தெரிவித்துள்ளார். மட்டக்களப்பு கல்லடி பகுதியில் உள்ள பன்முகப்படுத்தப்பட்ட நிதியில் புனரமைக்கப்பட்ட ஆலயங்களுக்கு சென்று புனரமைப்பு வேலைகளை பார்வையிட்டதன் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார்.
வந்து ஒரு புது வேட்பாளரை போடுவார்கள் என்றதுக்காக மக்கள் அந்த கட்சியினுடைய கடந்த கால செயல்பாடை, இந்த நாட்டை பங்களோ தாக்குனதுல பெரும் பங்கு அவர்களுக்கு, அந்த வகையிலே மக்கள் சிந்தித்து செயல்படுவார்கள். ஆனால் இந்த சந்தர்ப்பம் உண்மையிலே தமிழ் மக்களுக்கு இன்னும் மேலதிகமான வாய்ப்புகளை இந்த ஒரு காரணத்தினால் உருவாக்கியிருக்கு. அதாவது ரணில் விக்ரமசிங்க அவர்களுக்கு மொட்டு கட்சியினுடைய ஆதரவு இனி இல்லை என்றதை பகிரங்கமாக சொல்லியிருக்கிறார் என்று சொன்னால், இனி ரணில் விக்ரமசிங்க அவர்களும் தனக்கான அந்த ஆதரவு தளத்தை அதிகரிக்கிறதுக்கு இனி நிச்சயமாக தமிழ் மக்களுடைய வாக்கு தேவை என்றது இன்னும் கொஞ்சம் கூடுதலாக உணர்ந்திருப்பார். அதே போலதான் கடந்த காலத்திலே ரணில் விக்ரமசிங்க அவருடன் மொட்டு கட்சியை சேர்ந்தவர்கள் 100% இருக்கும் பொழுது நாங்கள் எக்காரணத்து கொண்டும் ரணில் விக்ரமசிங்க என்ற பக்கமே திரும்ப முடியாது என்றிருந்த தமிழ் மக்கள் இன்றும் பிள்ளையான் டக்ளஸ் போன்ற கொலை குற்றச்சாட்டு உள்ளவர்கள் அவருக்கு பக்கத்திலே அவருடைய மடியிலே இருக்கும் வரைக்கும் தமிழ் மக்கள் அந்த பக்கத்தை இன்னும் எட்டி பார்க்க மாட்டார்கள். ஆனால் ஒரு அளவு ராஜபக்ச குடும்பத்தினர் இல்லாமல் போயிட்டாங்களாமே, இனி இந்த கோஷ்டி மட்டும்தான் இருக்காமே என்ற அளவுக்கு பேசுற அளவுக்கு வந்திருக்கு.
ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் மக்கள் சார்பில் களமிறக்கப்பட உள்ள தமிழ் பொது வேட்பாளரை இவ்வாரத்துக்குள் தெரிவு செய்வோம் என தமிழ் மக்கள் கூட்டணியின் செயலாளர் நாயகமும் நாடாளுமன்ற உறுப்பினருமான CV Vigneswaran தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் நேற்றைய தினம் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போது அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இங்கு தொடர்ந்தும் கருத்து தெரிவித்த அவர், தமிழ் மக்கள் சார்பில் பொது வேட்பாளர் நிறுத்தப்படுவது ரணிலுக்கோ சஜித்துக்கோ அல்லது வேறு எவருக்குமோ ஆதரவை வழங்குவதற்காக அல்ல, இதில் ரணிலுக்காக என்று கூறுவது முற்றிலும் தவறானது. உண்மையில் எமது தமிழ் மக்களுக்காக, அவர்களின் எதிர்காலத்துக்காகவே இந்த முயற்சி முன்னெடுக்கப்படுகிறது. இதில் பொது வேட்பாளர் தேர்வில் பலருடைய பெயர்கள் இருக்கின்றன. அதில் ஒருவரை தேர்வு செய்வதென்றால் மாறி மாறி குற்றச்சாட்டுகள் எழுகின்ற நிலைமையுள்ளது. அதிலும் ஏதாவது ஒரு விதத்தில் தான் நினைக்கின்ற ஒருவர்தான் பொது வேட்பாளராக வர வேண்டுமென யோசிக்கின்றவர்களும் இருக்கின்றனர். அவர்கள் மிடுக்கோடு பேசுகின்றவர்களாக இருக்கின்ற நிலைமையில் ஒருவரை தேர்ந்தெடுப்பதில் சற்று தாமதமாகிறது. மேலும் இவர்கள் ஒருவரை சுட்டிக்காட்டி அவரை இணைத்தால் அவர் தான் வரமாட்டேன் என்று கூறுகின்ற நிலைமையும் உள்ளது. உண்மையில் ஒருவரை தெரிவு செய்வதில் சில சிக்கல்கள் இருக்கின்றன. ஆனாலும் அநேகமாக இந்த வாரத்துக்குள் பொது வேட்பாளர் ஒருவரை தேர்ந்தெடுத்து விடுவோம். இந்த பொது வேட்பாளர் விவகாரத்தை கைவிட சொல்லி தூதரகங்களின் அழுத்தம் எதுவும் இல்லை. இந்திய தரப்பின் அழுத்தங்கள் இருப்பதாக எனக்கு தெரியாது. என்னுடன் இப்படிப்பட்ட விடயங்களை அவர்கள் கதைப்பது குறைவு. ஏதாவது கலாச்சாரம், சமயம் ரீதியாகத்தான் கதைப்பார்கள். அதனால் இதை பற்றி எனக்கு தெரியாது. ஆனால் சுமந்திரன் தான் இப்பொழுது பெரிய சத்தம் எல்லாம் போட்டுக் கொண்டிருக்கின்றார். அதாவது தாங்கள் எப்படியாவது பொது வேட்பாளர் நியமிப்பதை நிறுத்துவோம் என்றும் தங்களை துரோகி என்று சொன்னாலும் பயப்படப் போவதில்லை என்றும் கூறிக்கொண்டிருக்கின்றார். இதைவிட தமிழ் பொது வேட்பாளரை நிறுத்த வேண்டாம் என வேறு அழுத்தங்கள் வரவில்லை. ஆனால் சிங்கள வேட்பாளர்களிடையே ஒருவிதமான அச்சமும் பயமும் அருவருப்பும் வந்திருப்பதாக தெரிகிறது என அவர் மேலும் தெரிவித்துள்ளார். நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலில் 50% வாக்குகளை தமது கட்சியால் நிச்சயமாக பெற முடியும் என தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். குறித்த விடயத்தினை அவர் நேற்றைய தினம் ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய நேர்காணலில் தெரிவித்துள்ளார். மேலும் எத்தனை ஜனாதிபதி வேட்பாளர்கள் முன்வைக்கப்பட்டாலும் வாக்காளர்கள் ஜனாதிபதி தேர்தலில் இரண்டு பிரதான வேட்பாளர்களை மட்டுமே மையப்படுத்துவார்கள் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்நிலையில் இரண்டு பிரதான வேட்பாளர்களுக்கு இடையே தேசிய மக்கள் சக்தி இருப்பதாக அவர் தெரிவித்துள்ளதோடு அதிக வாக்குகளை பெற்று தமது கட்சி நிச்சயமாக ஜனாதிபதி தேர்தலில் வெற்றியடையும் என சுட்டிக்காட்டியுள்ளார். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தல் போட்டியானது ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கும் sri lanka பொதுஜன பெரமுனவுக்கும் இடையில் இடம்பெறாது என்றும் ரணிலுக்கும் தேசிய மக்கள் சக்திக்கும் இடையிலேயே இடம்பெறும் என அனுரகுமார திசாநாயக்க வலியுறுத்தியுள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினர்களை தாக்கி அவர்களின் வீடுகளை எரிப்பது நியாயமானது என பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். பத்ரமுல்லையில் அமைந்துள்ள கட்சி தலைமையகத்தில் நடைபெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்டபோது அவர் இந்த விடயத்தினை குறிப்பிட்டுள்ளார். இங்கு தொடர்ந்தும் கருத்து தெரிவித்த அவர், கட்சி என்ற ரீதியில் நாம் வலுவாக இருக்கின்றோம். இதற்கு முன்னர் முன்னாள் ஜனாதிபதி கோட்டபாய ராஜபக்ஷ பதவி வகித்த போதிலும் சிலர் சுயாதீனமாக செயற்படுவதாக அறிவித்தனர். ராஜபக்ஷகள் காரணமாக தமிழ் முஸ்லிம் கட்சிகள் ஜனாதிபதிக்கு உதவவில்லை என குற்றம் சுமத்தப்பட்டது. தற்பொழுது ஜனாதிபதி ஐக்கிய மக்கள் சக்தியுடன் பேசி தமிழ் முஸ்லிம் நாடாளுமன்ற உறுப்பினர்களின் உதவிகளை பெற்றுக் கொள்ள முடியும். தமிழ் தேசிய கூட்டமைப்பு ரவுப் ஹக்கீம் மற்றும் ரிஷாட் பதியுதீன் போன்றோருக்கு பேசி உதவி பெற்றுக் கொள்ள முடியும். மொட்டு கட்சியின் சிங்கள பௌத்த வாக்கு அடிப்படையினால் தமிழ் முஸ்லிம் தரப்புகள் ஜனாதிபதியுடன் இணையவில்லை என குற்றம் சுமத்தப்பட்டது. தற்போது அனைத்து தரப்பினரும் பேசி அவர்களது ஆதரவினை பெற்றுக் கொள்ள முடியும். எண்ணிக்கை விளையாட்டில் ஈடுபட எம்மால் முடியும்.
எனினும் அவ்வாறு செய்து அவர்களின் நிலைமைக்கு கீழே இறங்க நாம் விரும்பவில்லை. தேர்தலின் போது மக்கள் யாருடன் இருக்கின்றார்கள் என்பது தெரியவரும். அரசியல்வாதிகள் தொடர்பில் மக்களின் நிலைப்பாட்டை சில அரசியல்வாதிகள் உறுதிப்படுத்துகின்றனர். இவ்வாறான ஒரு பின்னணியில் அரசியல்வாதிகளை தாக்கி வீடுகளை எரிப்பது நியாயமானது என நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். காணாமலாக்கப்பட்ட உறவுகளை தேடிய பலர் இறந்துவிட்டார்கள். அவர்களுக்கு சர்வதேசம்தான் துணை நின்று இவர்களுக்கான நீதியை பெற்றுக் கொடுக்க வேண்டும் என முன்னாள் வடமாகாண சபை உறுப்பினர் துரைராச raviharan தெரிவித்துள்ளார். முல்லைத்தீவு மாவட்ட வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவினர்களால் நேற்றைய தினம் முல்லைத்தீவு மாவட்ட செயலகம் முன்பாக கவனஈர்ப்பு போராட்டம் மேற்கொள்ளப்பட்டது.
அரசாங்கமானது ஓமந்தையிலும் சரி, பட்டுவாலிலும் சரி, கடல்ல சரி, வேறு முகாம்களிலும் சரி, எல்லா இடத்திலையும் இந்த உறவுகளை கொண்டு போய் ஒப்படைத்தவர்கள் நேரடியாக ஒப்படைத்த பிள்ளைகளை தான் இங்கே எங்களுக்கு தாங்கோ விடுங்கோ, எங்களோட உறவுகளை எங்களோட இணைச்சு விடுங்கோன்னு சொல்லி கேட்டுக்கொண்டு நிற்கணும். இதை கூட நிறைவேற்ற முடியாத அரசாங்கம் அல்லது இனவாத அரசாங்கம் இதை கூட நிறைவேற்ற முடியாமல் தாங்கள் அது செய்வோம் இது செய்வோம் என்று ஆசை வார்த்தைகளை காட்டிக்கொண்டுதான் இருக்கின்றார்கள். இந்த மக்களுக்குரிய படியே அவர்கள் கூற வேண்டும். இதற்கு சர்வதேசம்தான் எங்களோடு துணை நிற்கணும், இதற்குரிய நீதியை பெற்றுத் தரணும், இந்த உறவுகளை தேடித் தரணும் என்று சொல்லி இங்கே கத்தி கொண்டிருக்கின்றார்கள். தொடர்ச்சியாக 15 வருடங்கள் என்றால் எண்ணி பாருங்கள், அந்த ஒவ்வொரு வருடத்துக்கும் எத்தனையோ போராட்டங்களை போராடி பல பேர் இந்த போராடினவர்களே இறந்து விட்டார்கள். தாய்மார் இறந்து விட்டார்கள், தகப்பன்மார் இறந்து விட்டார்கள். அவர்கள் கேட்பது என்ன? எங்களுடைய உறவுகளை எங்களிடம் ஒப்படையுங்கள். இதை கூட செய்ய முடியாத ஒரு அரசாங்கம் நீங்கள் உங்களிடம் ஒப்படைத்தவர்களை மீள கொண்டு வந்து கொடுப்பதற்கோ அதற்கான ஒரு முடிவுகளை தெரிவிப்பதற்கோ முடியாத நிலையில் கையாலாகாத தனமாகத்தான் நீங்கள் இருக்கின்றீர்கள், கையாலாகாத ஒரு அரசாங்கமாகத்தான் நீங்கள் இருக்கின்றீர்கள் என்ற கோரிக்கையோடு தான் சர்வதேசத்தை இவர்கள் அணுகி கொண்டிருக்கின்றார்கள். எங்களுக்கு நீதி வேண்டும், எங்களுடைய பிள்ளைகள் வேண்டும். இதையாவது சர்வதேசமாவது கூடிய கவனத்தை எடுத்து நிச்சயமாக இந்த மக்களின் கோரிக்கைக்கு, இந்த உறவுகளின் கோரிக்கைக்கு ஆவண செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
ஈரான் தலைநகர் தெஹ்ரானில் ஹமாஸ் அமைப்பின் தலைவர் படுகொலை செய்யப்பட்டுள்ள நிலையில் இதற்கு பதிலடியாக இஸ்ரேல் மீது ராணுவ நடவடிக்கையை ஆரம்பிக்குமாறு ஈரான் தலைவர் அலி கமேனி உத்தரவிட்டுள்ளார். ஈரானின் புதிய ஜனாதிபதி மசூத் பெசஸ்கியனின் பதவியேற்பு நிகழ்வு கடந்த செவ்வாய்க்கிழமை இடம்பெற்ற நிலையில் இதில் ஹமாஸ் அமைப்பின் தலைவரான இஸ்மாயில் அனியே கலந்து கொண்டிருந்தார். இதனையடுத்து ஈரான் தலைநகர் தெஹ்ரானில் அவர் தங்கியிருந்த கட்டிடத்தில் குண்டு தாக்குதல் நடத்தப்பட்ட போது அவர் படுகொலை செய்யப்பட்டுள்ளார். இதன்போது அவரது உதவியாளரும் உயிரிழந்த நிலையில் பலர் படுகாயமடைந்துள்ளதாகவும் பொதுமக்களின் சொத்துகள் இதனால் சேதமாகியுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த தாக்குதலுக்கு இதுவரையில் எந்த ஒரு தரப்பும் பொறுப்பு கூறாத வகையில் இது சர்வதேச ரீதியாக பெரும் சர்ச்சையையும் அதிர்வலையும் ஏற்படுத்தியுள்ளது.
இந்நிலையில் இந்த தாக்குதலை இஸ்ரேல் திட்டமிட்டு நடத்தியுள்ளதாக குற்றம் சாட்டியுள்ள ஈரான் தலைவர் அலி கமேனி இதற்கெதிராக இஸ்ரேல் மீது பதில் தாக்குதலை நடத்துமாறு தனது படைகளுக்கு உத்தரவிட்டுள்ளார். ஈரான் மீது இஸ்ரேலோ அல்லது அமெரிக்காவோ தாக்குதல் நடத்தினால் போரை விரிவுபடுத்துமாறும் அதற்கேற்ப தயார் நிலையில் இருக்குமாறும் ஈரான் படைகளுக்கு கமேனி மேலும் உத்தரவிட்டுள்ளார். இது தொடர்பாக ஈரான் பாதுகாப்பு சபையை கூட்டிய அவர் போர் நடவடிக்கைகள் குறித்து படை பிரதானிகளுடன் கலந்துரையாடியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதே நேரம் ஈரானின் பதில் தாக்குதல் எவ்வளவு வலிமையாக இருக்கும் என்று அறிவிக்க முடியாது என்றும் பொதுமக்கள் பாதிக்கப்படாத வகையிலே இந்த தாக்குதல் கட்டமைக்கப்படும் என்று ஈரான் தரப்பு குறிப்பிட்டுள்ளது. இந்த தாக்குதலை கூட்டாக மேற்கொள்ள தனது நட்பு நாடுகளான ஏமன், சிரியாவுடன் தற்போது ஈரான் கலந்துரையாடி வருவதாகவும் கூறப்படுகிறது. ஹமாஸ் அமைப்பின் தலைவரான இஸ்மாயில் அனியே படுகொலை செய்யப்பட்டமைக்கு இஸ்ரேலே காரணம் என ஹமாஸ் அமைப்பு குற்றம் சாட்டியுள்ள நிலையில் இஸ்ரேல் இது தொடர்பாக எந்த ஒரு கருத்தையும் வெளியிடாமல் இருப்பதும் பெரும் சந்தேகத்தை ஏற்படுத்தியுள்ளது. எவ்வாறாயினும் தனது எதிரிகளை வெளிநாடுகளில் படுகொலை செய்த வரலாறு இஸ்ரேலுக்கு கடந்த காலங்களில் இருப்பதால் இஸ்ரேலே இந்த தாக்குதலை நடத்தியிருக்கலாம் என்று சர்வதேச நாடுகள் தெரிவித்துள்ளன.